தேனி மாவட்ட இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் 30ஆம் தேதி பகல் 1 மணி அளவில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம் முன் 8 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி கலெக்டரிடம் மனு கொடுக்கும் போராட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம் முன் தேனி மாவட்ட இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மாவட்ட துணைச் செயலாளர் முல்லை முருகன் தலைமையில் 8 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடந்தது. ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு வழங்கும் போராட்டம் நடந்தது. இந்த நிகழ்வில் மாவட்ட செயலாளர் கோபால் துவக்க உரையாற்ற மதுரை மாவட்ட செயலாளர் கணேசன், மாநில செயற்குழு உறுப்பினர் சுந்தரம், மாவட்ட துணைச் செயலாளர் தாஹிர், மாவட்ட பொருளாளர் ஞானாம்பாள், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் துரைக்கண்ணன், மாவட்ட குழு உறுப்பினர்கள் வைகை வளவன், ஆயூப்கான், போடி நிர்வாகி ராஜா உள்ளிட்டோர் கண்டன உரை நிகழ்த்த மாநில ஒருங்கிணைப்பாளர் வீர பாலன் நிறைவுரையாற்றினார். இந்த நிகழ்வில் ஆண்டிப்பட்டி பகுதியில் சொந்த வீடு இல்லாமல் வாடகை மற்றும் ஒத்தி வீடுகளில் ஒரே வீட்டில் 2 அல்லது 3 குடும்பங்கள் குடியிருந்து வரும் ஏழை மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு 20 ஆண்டுகளுக்கு மேலாக மாவட்ட ஆட்சியர், கோட்டாட்சியர், வட்டாட்சியரிடம் பலமுறை மனு வழங்கியும் நடவடிக்கை எடுக்காததை கண்டித்தும் ஆண்டிப்பட்டி பகுதியில் தேக்கம்பட்டி கிராமத்தில் அரசு புறம்போக்கு நிலம் சுமார் 200 ஏக்கருக்கு மேல் இருந்தும் வீட்டுமனை பட்டா கொடுப்பதற்கு 20 ஆண்டுகளாக காலம் தாழ்த்தி வருவதை வன்மையாக கண்டிப்பதோடு வீட்டுமனை பட்டா வழங்க கோரி உள்ளிட்ட 8 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடந்தது. ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து மாவட்ட ஆட்சியரிடம் மனுவும் வழங்கினர். இந்த நிகழ்வில் சீனிமுத்து, மாரியம்மாள், வனராஜ், லட்சுமி, ராஜசேகர், ஈஸ்வரன், அமிர்தம், பாஸ்கரன், தமிழ்ச்செல்வி, செல்லம்மாள், செம்மலர் உள்ளிட்ட சுமார் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.